ஆரம்பமாகின்றது கவிதை நேரம். தொகுப்படுகிறார் விஜய கெளரி அவர்கள். அதனைத் தொடர்ந்து பகுதி இரண்டோடு நகுலா சொன்னார். வணக்கம் பாருங்களுக்கா.
ஆ, வணக்கம் வாணி, இனிதான காலை வணக்கம். ஆம், அழகாக ஒளிவட்டத்தின் பின்னால் இருக்கிற மா எங்களுடைய மாயியை வரவேற்றபடி சகல சௌபாக்கியங்களும் எங்களுக்கு அருள உங்களுடைய திருவடியை நாமும் வணங்கி
முதல்ல முதல்ல மாய்க்கு கிடைக்கட்டும், பிறகு மாயி அருள் புரிவார் எல்லாருக்கும்.
அது வேற. இப்ப தொடங்கி வச்சாதானே வாணி வாரது, சும்மா இல்ல.
அப்ப நல்ல வாக்கு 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 பறிக்கட்டு சிசியே
அப்படி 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 எல்லாம் நான் முதல் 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 சிஷ்யாக முதல் அடியாளாக உங்களிடம் வணங்கி உங்களுடைய ஆசியை பெற்றபடி ஆஹ் நல்ல சகல சௌபாக்கியங்களும் நிறைவுற கிடைக்க
கிடைக்க.
முழுமையான ஆசி கிடைக்கட்டும். அந்த ஒளிவட்டம் இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தானே இன்னும் கூட பேர் வருவினா.
அது வந்து வந்தா போகுது.
பிறகு நாங்கள்
நீங்க சொல்ல வழிபாட்ட வந்து வந்தா போகுது. என்ன மேஜிக்கோ தெரியா.
பிறகு நாங்கள் பிறகு நாங்கள் எங்களுக்கான எங்களுக்கான அடியார்களை முதல் சேர்த்துக் கொள்வோம். பிறகு நாங்க உங்களுக்கு சம்பளம் தந்தே அந்த அடியார்களை சேர்த்துக் கொள்ளலாம்.
இல்லை, ஒருவர் சொன்னார், ஒரு இளையவர் ஹொலண்டில் போன வருஷம் போன பொழுது சொன்னார், நான் சும்மா இருந்து காசு உழைக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், சவுனி சாமியை தான் நீ மாறணும் அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்டார், சவுனி சாமி என்ன வாணி என்று கேட்டார். நானும் சவுனி படத்தில் பார்த்தீங்களா, அது அதில் நாசர் அவர் வள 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 வளன்ட்டு கதைப்பார்.
இல்ல
கதைச்சு அவர் சாமியார் மாதிரி ஆக்கள் வந்துட்டு இருப்பினும் பின்ன கார்த்திப சொல்லுவார், நீ இப்படி வளவளன்ட்டு கதைச்செல்லாம் ஐயா உனக்கு சரி வராது, நீ மௌனமாயிரு வாயை மூடிக்கொண்டு, அப்போ நிறைய பக்தர் வருவார், நீ சொல்லி செய்கிறதெல்லாம் இப்படித்தான். அந்த சடங்கள் அள்ளுப்பட்டு கிடக்குது. அப்போ அதுக்கு தான் சொன்னேன், நீ உனக்கு வாய் கூட மௌனமாயிரு சௌரி சாமி மாதிரிட்டு. அவர் இப்போ சிரிப்பார். அது தாயார்கிட்ட கேட்டால் சௌரி சாமி எப்படி இருக்கிறாருட்டா, அவர் அதே மாதிரி மணியாக இருக்கிறார் மாதிரி தான் சும்மா இரு.
அதை விட அதை விட சமீபத்தில் சமீபத்தில் ஒருவர் ஒரு ஒரு உண்மை நிகழ்ச்சிக்கு போனவர், பிறகு அவர் சாமியாராக மாறி அவர் பிறகு அவர் வரம் அவர் அவர் அவ்வளவு நகைகளோட வந்து வரம் அருள்றது. பிறகு அவரை சுற்றி இருக்கிற அந்த ஆண் பக்தர் படை அது கூட அது கூட பிறகு அதை பார்க்கல அவர்கள் பணத்தை மக்களிடமிருந்து பெறுவதற்காகவே இப்படியான பக்கங்களை செய்வதை பார்க்கக்கூடியதா இருக்கும்போது
ஆண் பக்தர் படம் இல்லை. ஆனால் அதுக்கு பக்க அதுக்கு பின்னாடியும் சனம் போகுதானே. இப்போ பக்க ஒரு அம்மா வந்திருக்கிறா, அவருக்கு மூணு கணவராக இருக்கும் தெரியல, அவ கணவர் எல்லாம் நடக்குது, அவ சாமியா. ஆனால் அவ சுற்றி போகுதானே ஆக்கள்.
ஏன் ஏன் லண்டன்ல எத்தனை பணக்கார பெண்கள் எத்தனை நடனங்கள் எல்லாம் ஆடியதெல்லாம் நாம் பார்த்தோம்.
ஓ ஆமாம் ஆமாம், கோகுலத்தில் கண்ணன்.
அப்படியான அப்படி அப்படி இப்ப நான் அதை நான் அந்த கண்ணனை சுற்றி ஆடி இல்ல அப்படியல்ல. நான் உண்மையிலே ஒரு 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 நொடி ஒரு ஒரு சின்ன இது கூட எதிர்பார்க்கல, எங்களுடைய பெண்கள் இப்படியான வேலைகளை செய்வார்கள், இப்படி வணங்க செய்வார்கள் என்று. எங்கேயா தூரம் இருந்த கொண்டு அப்புசாமி என்னட்டு வர்றது ஓகேயா இருக்கும். ஆனா இது வந்து போவார்கள் நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கல. எனக்கு அது அதிர்ச்சியாக கூட இருந்தது.
ம் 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 ம்
நாம் இப்படி எல்லாம் மாறி இருக்கிறோம். அது கூட பின்புலத்தில் ஒருவர் அவர்களை வைத்தெல்லாம் பணம் கறப்பதற்கான அல்லது தங்களுடைய கருப்பு பணங்களை கருப்பு பணங்களை மறைப்பதற்கான ஒரு உத்தியாக இருக்கலாம் என்பதும்.
ஆமாம், காசு தானே எல்லாம்.
எனவே இவற்றையும் இதனை இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ததுஷ்கன் தன்னுடைய பத்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த வேளையில் அவருக்கு மன நிறைந்த வாழ்த்துக்களை, சகல சௌபாக்கியங்களும் ஆஹ் உடல் ஆரோக்கியமும் ஆஹ் கல்வி அத்தனையிலும் மேன்மை பெற்று விளங்க அன்பான நிறைவான வாழ்த்துக்களை அனைவரோடும் இணைந்து தெரிவித்தபடி இன்று கவிதையோடு இணைய காத்திருக்கும் ஒளியிலே தெரிவது ஆஹ் அதன் பக்கங்களை பார்ப்பதற்கு ஆவலாக எங்களுக்காக எங்களுக்காக மரணித்த எங்களுக்காக தங்களை தியாகம் செய்த ஒவ்வொருவரையும் மனதில் நிறுத்தியபடி, எனவே அங்கு ஒவ்வொருவர் மனதிலும் தோன்றுகின்ற எண்ணங்கள் அந்த வரிகள். அதை விட இந்த சூழல் நாம் பார்க்கும்போது நாம் பிறரால் ஆட்டி வைக்கப்படுகிறோமா, எங்களுடைய சூழல் எப்படி இருக்கிறது, எங்கள் பின்னால் எதுவெல்லாம் நிகழ்கிறது, யார் யாரையெல்லாம் எப்படி குற்றம் சொல் சொல்கிறார்கள், ஆனால் அந்த குற்றவா குற்றத்தை சொல்பவர்களுக்கு சரியான பக்கங்கள் இருக்கிறதா, நாம் எல்லாம் இதுவரை கண்மூடி இருந்தோமா, இத்தனை மாஃபியாக்கள் என்கிறார்கள், இத்தனை ஆஹ் அரசியல்வாதிகளின் பக்கமாக இத்தனை பக்கங்களை புரட்டி போடுகிறார்கள், அப்படியானால் இவையெல்லாம் நடந்தது என்று சொல்லுகின்ற ஒவ்வொருவரும் இத்தனை தூரம் கண்மூடி இருந்தார்களா, ஏன் இப்படி நடந்தது, அப்படியானால் அவற்றுக்கெல்லாம் துணை போகிறவர்களாகத்தான் நாம் இருக்கிறோமா இருந்தோமா என்ற கேள்வியை விடுத்தபடி இவற்றுக்கு இவற்றுக்குள்ளும் தம்மை தியாகம் செய்த அந்த உயர் உயரிய தியாகிகளுக்கு எங்களுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்தபடி இன்றைய நிகழ்வை இன்றைய நிகழ்வை நாம் ஆரம்பம் செய்து கொள்வோம்.
ம் ம் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு.
எனவே இன்று இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பான வாழ்த்துக்களோடு தொடர்ந்து பகுதி இரண்டோடு இணைய காத்திருக்கும் நகுலா சிவநாதன் வாணி இன்று இணைய காத்திருக்கிறார்.
ஆ ஆ
ஆஹ் அவரையும் அன்பாக வரவேற்றபடி தொடர இருக்கும் ஒவ்வொருவருக்கும் அன்பான வாழ்த்துக்களோடும் வரவேற்புகளோடும் வாணி உங்களுக்கும் அன்பான நன்றிகளோடும் நாம் இன்றைய கவிதை பொழுதை ஆரம்பம் செய்து கொள்வோம்.
நன்றி. ஆ பார்ப்போம் கவி எறும்பு இருக்கிறாரா என்று.
ஆ
இல்லை, அவர் ஏழாம் தேதியோட நிற்கிறார்.
இல்லை, அவர் ஆ அவர் வரவில்லையா?
சரி, ஓகே, இப்போ இதுக்குள்ளே போவோம். அவர் பிஸி ஆயிட்டார்.
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு திருமதி nada mohan வாணிமோகன் அவர்களுக்கும் கவிதை கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்களுக்கும் கவிதைகள் படைப்பவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ்பில் கவி இலக்கம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. ஒளியிலே தெரிவது. ஒளிகண்டு மொட்டுக்கள் மலர்கின்றன, தாவரங்கள் உணவு பெறுகின்றன, கண்கள் பொருள் காண்கின்றன, உயிர்கள் நிறைவடைகின்றன. ஒளிகண்டு மொட்டுக்கள் மலர்கின்றன, தாவரங்கள் உணவு பெறுகின்றன, கண்கள் பொருள் காண்கின்றன, உயிர்கள் நிறைவடைகின்றன. ஒற்றை நிலாவும் உதிக்கும் கதிரவனும் இருளகற்றும் ஒளி விளக்குகள். ஒற்றை நிலாவும் கதிரவனும் இருளகற்றும் ஒளி விளக்குகள். இயலாமை என்னும் இருள் நீக்கி அறிவொளி பரப்பிடும் சுடர் விளக்கு. இயலாமை என்னும் இருள் நீக்கி அறிவொளி பரப்பிடும் சுடர் விளக்கு. ஆன்மீக வெளிச்சத்திற்கோர் முறை விளக்கு சான்றோர்க்கு, ஆன்மீக வெளிச்சத்திற்கோர் முறை விளக்கு சான்றோர்க்கு நல்வழி காட்டிடும் நெறி விளக்கு. ஆன்மீக வெளிச்சத்திற்கோர் முறை விளக்கு சான்றோர்க்கு நல்வழி காட்டிடும் நெறி விளக்கு. பாதைக்கு வழிகாட்டிடும் ஒளி விளக்குகள். பாதைக்கு வழிகாட்டும் ஒளி விளக்குகள். குன்றின் மேல் ஏற்றி வைத்த தீபமென, குன்றின் மேல் ஏற்றி வைத்த தீபமென அன்பாகி அன்பில் நிலையாகி இருள் போக்கும் பணியில் நெருப்பாகி தியாக தீபங்களாம் மாவீரர். அன்பாகி அன்பில் நிலையாகி இருள் போக்கும் பணியில் நெருப்பாகி தியாக தீபங்களாம் மாவீரர். பனிவிழும் மலர்வனம் அங்கே, பனிவிழும் மலர்வனம் அங்கே நீத்தாரின் உறைவிடங்கள். பனிவிழும் மலர்வனம் அங்கே நீத்தாரின் உறைவிடங்கள். கல்லறைகளில் ஏற்றி வைத்த தீபங்களின் ஒளியினிலே, கல்லறைகளில் ஏற்றி வைத்த தீபங்களின் ஒளியினிலே அருட்பெரும் சோதியாய் ஒளியில் தெரிவது யாரோ? அருட்பெரும் சோதியாய் ஒளியில் தெரிவது யாரோ? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆஹ் அழகாய் நன்றி வணக்கத்தை தெரிவித்தபடி நம்மோடு விடைபெற்றிருக்கிறார் நேவிஸ் பிலிப் அவர்கள்.
<laughs>
தன்னுடைய முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கத்தோடு இங்கு இணைந்திருக்கிறார். பல்வேறுபட்ட ஒளி தெறிப்புகள், அவற்றின் பக்கங்கள், அவை வாழ்வை எப்படி வலுப்படுத்துகின்ற பக்கங்கள் என்பதோடு வந்து இறுதியில் அருட்பெரும் ஜோதியாய் நிறைந்திருக்கிற நீத்தாரின் உறைவிடங்கள் பற்றியும் பேசியபடி நம்மோடு இணைந்திருக்கிறார். ஒளி கண்டு இந்த மொட்டுக்கள் எப்படி வாழ்வின் மொட்டுக்களும் அப்படித்தான் மலர்கின்றன. அதுபோல ஒளி கண்டு மொட்டுக்கள் மலர்கின்றன, தாவரங்கள் இங்கு உண உணவு பெறுகின்றன. கண்கள் ஒரு பொருளை பார்ப்பதற்கு, கண்கள் பொருள் பார்ப்பதற்கு வெளிச்சம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எங்களுடைய கண்கள் அகக்கண்கள் பார்ப்பதற்கு எங்களுடைய அக ஒளியை ஏற்றி வைத்தால், கல்வி ஒளியை ஏற்றி வைத்தால் தான் நாம் அந்த பொருளை கண்டுகொள்ள முடியும், அந்த அந்த அவற்றுக்கான நிறைவை பெற முடியும்.
ம்.
அங்கு உயிர்கள் நிறைவடைகின்றன. ஒற்றை நிலாவும் உதிக்கு உதிக்கும் கதிரவனும் இருள் அகற்றும் ஒளி விளக்குகளாக, இயற்கையின் பக்கத்தில் நிலவொளியும் கதிரவனும் இருள் அகற்றும் ஒளி விளக்குகளாக இயலாமை கூட அங்கு இருளாகின்றது. நிச்சயமாக ஒரு மனிதனின் அக இருளையும் புற இருளையும் நீக்குவதன் பக்கம் ஒன்று அறிவு சுடராக, அல்லது ஒளி வெளியில் ஒளிச்சுடராக இருக்கலாம். ஆனாலும் அங்கு இயலாமை என்பதும் வறுமை என்பதும் ஒரு பெரு பெரும் இருளை, எது இருந்தாலும் ஒன்றுமே இல்லாதது போன்ற பேரிருளை தந்துவிடும். அறிவொளி பெறப்படும் சுடர் விளக்குகளாக இயலாமை எனும் இருளை நீக்கி அறிவொளி பெறப்படும் சுடர் விளக்குகள். நிச்சயமாகவே ஒரு குடும்பத்தில் அறிவொளி ஏற்றப்படும் போது அல்லது ஆளுமை எனும் ஒளி ஏற்றப்படும் போது நிச்சயமாக அந்த ஒளி அந்த சுடர் பலருடைய வாழ்க்கையை வளமாக்குகின்றது. இங்கு ஆன்மீக வெளிச்சத்துக்கு ஒரு முறை விளக்காக சான்றோர்க்கு நல்வழிகாட்டும் நெறி விளக்குகள், பாதைக்கு வழிகாட்டும் ஒளி விளக்குகளாக. பாதை என்பது வெறும் பாதையாக அல்ல, வாழ்வின் பாதையாக அங்கு ஒளி படைக்கின்ற விளக்குகளாக சான்றோர்கள் இங்கு நெறியை காட்டி நன்னெறியை காட்டி அது கூட வாழ்வின் ஒளியை ஏற்றுவதாக ஆன்மீக வெளிச்சமாக இங்கு நிறைகின்றது. குன்றின் மேல் ஏற்றி வைத்த தீபம் என அன்பாகி அன்பின் நிலையாக நிச்சயமாக அந்த அந்த வெளிச்சம் என்பது ஒரு ஒரு நிலத்தில் ஒரு பக்கத்தில் ஏற்றி வைப்பது குன்றின் மேல் வெளிச்சமாக எல்லா இடமும் பரவி வைப்பதாக அல்லது பலர் இதயங்களில் பேசுவதாக அது அமையும் போது அது அன்பை நிலையாக்கி இணைக்கிறது.
பரவ
இருள் போக்கும் பணியில் நெருப்பாகி தியாக தீபங்களாய் மாவீரர்கள் இந்த சூழலில் இந்த வாழ்வியல் பணியில் தங்களை தங்களையே ஆகுதியாக்கி தியாக தீபங்களாக இருக்கின்ற இந்த மாவீரர்கள். பனி விழும் மலர்வனம் அங்கே நீத்தாரின் உறைவிடங்களாம். புலம்பெயர் சூழல் பார்த்தால் அல்லது தாயக பக்கத்தில் பார்த்தால் அந்த அந்த பக்கங்கள் மழை பொழிவுகள் அல்லது பனி விழும் பொழிவுகளாக அவற்றுக்கிடையே இந்த நீத்தாரின் உறைவிடங்கள் அங்கு கல்லறைகளில் ஏற்றி வைத்த தீபங்களின் ஒளியில் அருட்பெருஞ்சோதியாக தன்னலமற்று தம்மை ஈந்து கொண்ட இந்த அருட்பெருஞ்சோதிகள் அங்கு தெரிவது யார் அல்ல அவர்களுடைய ஏக்கங்கள் என்ன, அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எது, எதற்காக தம்மை ஈந்து கொண்டார்கள் என்பதனையெல்லாம் கேள்வியாக்கி நம்மோடு அழகா இணைந்திருக்கிறார் நேவிஸ் பிலிப் அவர்கள் தன்னுடைய முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பக்கத்தோடு. மிகச் சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி. தொடர்ந்த கவியுடன் வருகின்றோம் சர்வேஸ்வரி அவர்கள். வாங்க, வணக்கம்.
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு மும்மத பாடல் நேரத்துக்குரிய பாடலை குறும்பசிலிருந்து ஸ்வரூபன் சர்வேஸ்வரி.
ஆ ஏன் மும்மதம் வந்தது? கவிதை பதிலாக மும்மதம் வந்துட்டு நாளைக்கு. ஆ, கவிதை இல்லையோ? சரி, அப்போ கவிதை ஒரு போட இல்லைன்னு நினைக்கிறேன். ஜெயம் தங்கராஜ் அவர்கள் வாங்க, வணக்கம்.
இனிய கவி வணக்கத்துடன் நேலாந்திலிருந்து எம் தங்கராஜா.
கேட்டு கேட்டுக்கொண்டிருந்தால் உடனடியாக
வியாழங்கவி நேரத்திற்காக
ஆ சொல்லுங்களக்கா.
இல்ல கேட்டுக்கொண்டு அவர் இது செவிமடுத்துக் கொண்டிருந்தால் உடனடியாக ஆஹ் பதிலை வாணி அவர்களுக்கு அறிவித்துக் கொள்ளலாம்.
சரி, ஆ நன்றி.
கவி இலக்கம் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஒளியிலே தெரிவது. ஒளியிலே தெரிவது இருளகன்ற பாதை. அந்த பாதையின் மேலே சுறுசுறுப்பாக மனிதர்கள். ஞாலத்தின் மேலே வெளிச்சத்தின் சாலம். சூரிய விளக்காலெங்கும் ஒளிமயமான கோலம்.
ஒளியில் தெரிவது இயற்கையின் அழகு, எழிலுடன் திகழும் மாட்சிமை உலகு. பயத்தை விட்டகற்றி உற்சாகமடையும் உயிரினம், பசியை ஆற்ற விளைந்துவிடும் பயிரினம். ஒளியில் தெரிவது நன்மைகளின் வரவு, ஒளித்து நின்று எட்டி பார்க்கும் ஓடிப்போன இரவு. அருளையே அள்ளித்தரும் இறைவனின் தோற்றம், பெருமைப்படுத்தும் ஒளியாலே பூலோகமே கொண்டாட்டம். நன்றி, வணக்கம்.
பல்வேறுபட்ட ஒளியின் பக்கங்கள், அந்த ஒளியில் எப்படி மனிதர்களுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையின் பக்கங்களை இழுத்து செல்கின்ற இந்த ஒளியின் தெரிப்பு, இவற்றையெல்லாம் கவிதையாக்கி தன்னுடைய எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பக்கத்தோடு நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜெயம் தங்கராஜா அவர்கள். ஒளியிலே இந்த வாழ்வின் இருளகன்ற பாதை தெரிகிறது. இருளகன்ற பாதை என்று சொல்லும் போது அது அது வெறும் பாதையாக இல்லை. அந்த அந்த அறிவின் ஒளி அல்லது அன்பின் ஒளி இவற்றிலே அந்த பாதை, அந்த வாழ்வியல் பாதை என்பது இருளை அகற்றிக் கொள்கிறது. ஒரு பயம் அல்லது பயந்து ஒடுங்குகின்ற தன்மை அல்லது ஆளுமையற்று இருக்கிற தன்மை, இவற்றையெல்லாம் அகற்றப்பட்டு அந்த இருளகன்ற பாதை அவர்களுடையதாகின்றது. அந்த பாதையின் மேலே சுறுசுறுப்பான மனிதர்கள் அவை கிடைக்கும் போதுதான் அவர்கள் சுறுசுறுப்பை அடைந்து கொள்கிறார்கள். அந்த சுறுசுறுப்பான மனிதர்கள் ஞால நிச்சயமாக நமக்கு ஆஹ் இருக்கின்ற ஆஹ் இயலாமையும் அல்லது நோயோ அல்லது ஆஹ் பண முடக்கமோ அல்லது வறுமையோ அல்லது மற்றவர்கள் ஒடுக்கி வைக்கும் போது அங்கு நாமே ஆஹ் பதுங்கிக் கொள்கின்ற தன்மையோ எங்களை இயலாமைக்குள் தள்ளி விழுகிறது அல்லது எங்களை பயந்து ஒடுங்க ஒரு இருளுக்குள் ஒடுங்க வைத்துக் கொள்கிறது. எனவே இந்த சூழலிலிருந்து அந்த ஒளி ஒரு கை கொடுப்பது கூட ஒளியைத்தான் தருகிறது. அல்லது எம்முள் உள்ள ஆளுமையை வெளிப்படுத்தும் போது கூட அங்கு அந்த ஒளி தரிப்பு உல புலனாகின்றது. எனவே இங்கு ஞாலத்தின் மேலே வெளிச்சத்தின் சாலம், சூரிய விளக்கெல்லாம் ஒளிமயமான கோலம். இது இயற்கையின் பக்கமாக பார்க்கலாம். இந்த சூரிய விளக்கொளியை கூட ஒரு கை கொடுப்பாக, ஒரு அறிவின் தெரிப்பாக அல்லது எழுந்து வா என்ற ஒற்றை சொல்லாக கூட பார்க்கலாம். ஒளியிலே தெரிவது இயற்கையின் அழகு, எழிலுடன் திகழும் மாட்சிமை உலகு. அங்குதான் இந்த உலகமே மாட்சிமை வருகிறது. பயத்தை விட்டகற்றி உற்சாகமடையும் உயிரினம், விட்டகற்றி உற்சாகமடையும் உயிரினம். அங்கு ஒளித்தரிப்பில் எல்லா உயிரினங்களும் உயிர் பெறுகின்றன. இங்கு பயத்தை விட்டகற்றி உற்சாகம் அடையும் இந்த உயிரினத்தின் பக்கம் பசியை ஆற்ற விளைந்து விடும் பயிரினம். நமக்கான பசியை ஆற்ற உயிர் பயிரினம் கூட அங்கு விளைச்சலை பெறுகின்றது. எனவே ஒளி என்பது பல்வேறுபட்ட பக்கங்களில் அவசியமாக இருக்கிறது. ஒளியிலே தெரிவது நன்மைகளின் வரவு, ஒளித்து நின்று எட்டி பார்க்கும் ஓடி போன இரவு. ஆஹ் அது எங்களுடைய இயலாமை அல்லது நாம் ஒடுங்கி நின்ற பக்கம் கூட இருக்கலாம். அங்கு இந்த ஒளியை கண்ட போது அது முதல் போன அந்த இரவு வந்து மெல்ல எட்டி பார்க்கும், ஓடிப்போன இரவு எட்டி பார்க்கும் அல்லது ஓடிப்போன எங்களுடைய மடமையின் பக்கங்கள் எட்டி பார்க்கும். நானா இதுவரை இப்படி இருந்தேன், என்ன எனக்கா இந்த சூழல் இருந்தது என்பதை எட்டி பார்க்கும். அருளியே அள்ளித்தரும் இறைவனின் தோற்றம் பெருமைப்படுத்தும் மொழியாலே பூலோகமே கொண்டாட்டம். அருளியே அள்ளித்தரும் இறைவனின் தோற்றம். ஆஹ் பல வேளைகளில் பல மனிதர்கள் ஆஹ் தங்களுடைய செயல்களால் இறைவர்களாக மாறிவிடுகிறார்கள். அந்த சூழலில் அங்கே அருளியே அள்ளி தருகின்ற இறைவனின் தோற்றம் தான் நமக்கு பூலோகத்திலேயே தெரிகிறது. எனவே பெருமைப்படுத்தும் மொழியாலே பூலோகமே கொண்டாட்டம். இது இங்க எனக்கு பூடமாக பூடகமாக இந்த ஒற்றை வரியில் புலப்படுவது பெருமைப்படுத்தும் மொழியாலே பூலோகமே கொண்டாட்டம் என்பது. நிச்சயமாக நாம் எதையும் எப்போதும் கொண்டு செல்ல போவதில்லை. நிறைந்த பணத்தை பூட்டி வைத்து பாதுகாப்பதை விட நாமும் பயனாக்கி மற்றவர்களையும் பயனாக்கி பயனாளிகளாக்கி பெருமை கொள்கின்ற அந்த ஒற்றை நொடிகள் தான் நிச்சயமாக நல்ல பயனை தரக்கூடும். எனவே அதனை அழகாக இங்கு ஜெயந்தங்கராஜ் அவர்கள் எடுத்தார். ஒற்றை ஒரு ஒரு பக்கத்தை எனக்கு உடனடியாக ஞாபகம் வரவில்லை. நேற்றோ முந்தைய தினமோ இந்தியாவில் ஒரு தொழில் அதிபர் உயிர் நீத்திருந்தார். அவரை பற்றி சொல்லும் போது அந்த அருகில் இருந்த அந்த வேலை செய்தவர்கள், நான் ஒரு பெரும் தொழிலாளியாகித்தான் வந்து சேர்ந்தேன், ஆனால் இன்று என்னை ஒரு மேனேஜராக அந்த நிர்வாகத்துக்கு பொறுப்பானவராக மாற்றி வைத்திருக்கிற அந்த ஒற்றை நொடிகளை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆஹ் அவர் எத்தனை தூரம் உயரிய மனிதர் என்பதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதை கேட்கும் போது மிக சந்தோஷமாக இருந்தது. ஒருவர் தானும் உயர்ந்து தன்னை சுற்றியுள்ள சூழலையும் ஒளி பெற்று ஒளி வட்டம் மிக்கவர்களாக ஆக்குகின்ற அந்த சூழல், அதாவது பாமுகத்தின் பக்கம் போல ஒவ்வொருடைய அக ஒளியை ஏற்றி வைத்து அறிவொளியை ஏற்றி வைக்கிற பக்கம் போல அழகாக ஒளித்தரிப்பை கொடுக்கிற ஒவ்வொரு பக்கமுமே சிறப்பானது என்பதை நம்மோடு நினைவாக்கி இருந்தார் ஜெயம் தங்கராஜ் அவர்கள். மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆம், நன்றி. தொடர்ந்து ராணி சம்பந்தர் அவர்களா.
வணக்கம்.
வணக்கம்.
வியாழன் கவிதை வாணிமோகனுக்கு மிகவும் இனிமையாக அழகாக வரிதனை அழகூட்டி ஊக்குவிக்கும் சகோதரி ரா விஜய கெளரி, நகுலா சிவநாதன் அவர்களுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் முன்னூற்றி முப்பத்தி ஏழு, ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து. ஒளியிலே தெரிவது, ஒளியிலே தெரிவது ஓங்கார வடிவம் புரியுது. தன் கட்சி வலுச்சேர்க்க தமிழ் இழந்தது, தமிழன் இழந்தது, தன் கட்சி வலுச்சேர்க்க தமிழன் இழந்தது தாரன் தாரன் என பின்னால் ஓடி வடம் பிடிக்குது. புது பாணியில் உயர் பாதுகாப்பு வலயமோ இடம் மாறி திரியுது. மண்ணில் வேரூன்றி வளர்ந்த மரங்கள் காண விளையாடிய முற்றம் வாழ்ந்த வீடும் தேடி கால்கள் விரையுது. நாளைய தேர்தல் நாட்டு நடப்பில் வேட்டு விட்டு துட்டோ கரையுது. சிதறிய தமிழரசு கட்சி பதறிப்போய் பலவீனமாகுது. உதறி வரும் ஒளியிலே தெரிவது மெல்ல மெல்ல வந்து மனம் நிறையும் மாற்றம் ஒன்று குதறி வரும் தேர்தலில் வருகுது என்று. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.
மனநிறையும் மாற்றம் குதறிய தேர்தலில் என்று சொல்கிறார்.
வணக்கம். கவி.
ஆம், இங்க எழுத்தை காணவில்லை போல் தெரிகிறது. அவருடைய எழுத்து இங்கு பதியப்படவில்லை போல் தெரிகிறது.
ஆ.
அதை மெல்ல கேட்டபடி ஆம் ஆம் ஆஹ் நான் கிரகித்த வரிகளை தருகிறேன். இங்கு ஓங்கார வடிவம் பெற்றதாக இந்த வாழ்வியல் சூழல் என்பது கட்சியின் வலுச்சேர்ப்பதற்காக பின்னால் வடம் பிடிக்கின்ற இன்றைய அரசியல் சூழலின் பக்கம் எப்படியாக இந்த அரசியல் சூழல் அமைந்திருக்கிறது, அந்த சூழலில் பாதுகாப்பு வலயம், அந்த தெருக்களை விடுவிப்பதான பக்கம், அவற்றுக்குள் இடம் மாறுகின்ற ஒவ்வொருடைய பக்கம் அல்லது இடம் மாறி நிற்கின்ற பக்கம், வாழ்ந்த இடம் தேடி கால்கள் விதைகின்ற நாம் ஒவ்வொருவரையும் பார்க்கும்போது அட இந்த இடத்தில் என்னுடைய வீடு இருந்தது, இந்த இடத்தில் என்னுடைய மாமனார் வீடு இருந்தது, இதற்குள் இப்படியான பாடசாலை இருந்தது, இதற்குள் தான் சென்று வருகிறோம் என்று சின்ன சின்ன அனுபவங்களை எல்லாம் முப்பது வருடங்கள் முப்பத்தைந்து வருடங்கள் என்று அந்த வருடங்களை தொலைத்த அந்த வாழ்வியல் சூழல், அந்த சூழலுக்குள் அவர்கள் தேடி நிற்கின்ற பக்கம்.
ம- மன்னிப்புடன் கௌரி, இப்பொழுது நான் பதிஞ்சிருக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்க.
யாருடைய? ராணி சம்பந்தர் அவர்களுடையதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நன்றி.
ஆ ஆ ஆம், நன்றி, மிக்க நன்றி. ஆம், எனவே இந்த இந்த ஒளியிலே ஓங்கார வடிவம் இங்கு தெரிய அங்கு பா பார்த்தபடி தன் கட்சிக்கு ஆம், இங்கு இங்கு இன்றைய இன்றைய அரசியல் சூழல், அந்த சூழலின்